நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க பார்த்தா ரொம்ப டிமாண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது வந்து மெகந்தி ஃபங்க்ஷன்லாம் வைக்கணும், அதுக்கடுத்து ரிசப்ஷன்லாம் வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி டிமாண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும் ராமச்சந்திரன் கிட்ட. இந்த பக்கம் பார்த்தா நம்ம மாறன் இருக்கார்ல, மாறன் வந்து பத்திரிகையிலேயே வந்து அரவிந்தனுக்கு பதிலாக அவர் பேரை எழுதி வச்சிருக்காரு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறக்கும் சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிருங்க. மேக்ஸிமம் வந்து சண்டே வந்து ஃபுல் எபிசோடு, அதாவது கல்யாண எபிசோடெல்லாம் போட போகிறாங்க. அதில் மேக்ஸிமம் நம்மளோட வீடியோ வந்து கண்டிப்பாக அதுக்கு முன்னாடி வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால் மேக்ஸிமம் வந்து அந்த வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி வீடியோ பார்ப்போமா? ஃபஸ்ட்டு எடுத்தோடனே அந்த கேட்ரிங் பண்ணுவார்ல, அவர்கிட்ட தான் போய் பார்த்து பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து அந்த கேட்ரிங் பண்ணுறவர் வந்து கேட்காரு, உங்கள் கல்யாணத்துக்கு தானே செம்மையாக பண்ணிடுவோம், அந்த சுற்று வட்டாரத்திலே வந்து நம்ம சமையல் தான் பட்டையை கலப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அண்ணே அது நம்ம கல்யாணம் இல்லை, ஏன் கல்யாணம் அப்படிங்கிற மாதிரி வந்து வீரா சொல்கிறாங்க. அதாம்மா உங்கள் கல்யாணம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அண்ணே ஏன் கல்யாணம்னே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி என்னம்மா விடுமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே மாறன் வந்து சரிண்ணே சரிண்ணே நீங்கள் ஜம்முன்னு பண்ணி பண்ணிருங்கண்ணே, இந்தாங்கண்ணே அட்வான்ஸ் வாங்குங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு அதாவது ஃபேண்ட் பாக்கெட்லேருந்து காசு எடுக்காரு. காசு எடுக்கும்போது தாலி வந்து கீழே வந்துடுது. அதை வந்து மா அதை வந்து வீரா வந்து பார்த்துடுறாங்க. பார்த்தோன்னே ஷாக் ஆகிடுறாங்க, என்ன இவன் தாலியோட சுற்றிக்கிட்டு இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் ஷாக் ஆகிட்டு இருக்காங்க. அதுக்கடுத்து அவர்கிட்ட எப்படியோ அட்வான்ஸை கொடுத்துட்டு வெளியில் வராங்க. வெளியில் வந்த உடனேயும் நம்ம வீராவுக்கு வந்து அதை எப்படியாவது கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட கேட்காங்க, எதுக்கு இப்போ தாலியோட சுற்றிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. ஆ அது ஏன் இஷ்டம், நான் என்ன மாதிரிலாம் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் தப்பு, எனக்கு கல்யாணம் நடக்க போது அந்த டயத்தில் நீ வந்து பாக்கெட்டுக்குள்ளே வந்து தாலியோட சுற்றிக்கிட்டு இருந்தால் எனக்கு எப்படி இருக்கும், ஒழுங்கா உண்மையை சொல்லு அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. அது வந்து நான் லவ் பண்ணுற பொண்ணு கழுத்தை தாலி கட்ட போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன நீ லூஸ்தனமாக பேசிக்கிட்டு இருக்க, இன்னும் ரெண்டு மூணு நாள் கழித்து எனக்கு வந்து கல்யாணம் இருக்குது, அந்த அப்போ வந்துக்கிட்டு நான் வந்து தாலி கட்டுவேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன் ரெண்டு மூணு நாள் இருக்குல்ல, அதுக்குள்ளே நீ மனசை மாதிரி என்னை லவ் பண்ணுவேன்னு சொல்லுவேன், எங்கள் அப்பா கிட்டேயே போய் வந்து நான் வந்து மாறின தான் கல்யாணம் பண்ண போறேன்னு சொல்ல போகிற பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. இங்கே பாரு, லவ்னா என்னன்னு தெரியுமா, நம்ம எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் அந்த பொண்ணு வந்து அவங்கள நினச்சிக்கிட்டே இருக்கிறது தான் லவ்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் நீ இப்போ என் பக்கத்துலேயே இருக்க, உன் மேலே ஒரு ஃபீலிங்ஸ் கூட வரல எனக்கு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன் இப்போ வரலன்னா என்ன, கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு செகண்டில் கூட என்னோட என் மேலே வந்து உனக்கு ஃபீலிங்ஸ் கண்டிப்பாக வரும். எங்கள் அப்பா கிட்ட வந்து நான் சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கேன், நான் வந்து கல்யாணத்தை நிப்பாட்ட மாட்டேன்னு சொல்லிட்டு, ஆனால் நீ ஏன் நிறுத்த போகிற அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதையும் தான் நானும் சொல்கிறேன், என் கல்யாணத்தை வச்சு தான் சார் வந்து உன்கிட்ட வந்து நல்லா பேசிக்கிட்டு இருக்காரு, அதை வச்சு நீ வந்து நல்லா அந்த குடும்பத்தோடு சேர்ந்து ஜெல்லாயிக்கோ சரியா, அதை விட்டு தேவையில்லாமல் இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எங்கள் அப்பாட்ட என்ன சொல்லியிருக்கேன், நான் வந்து கல்யாணத்தை நிப்பாட்ட மாட்டேன் தானே சொல்லியிருக்கேன், ஆனால் நீயே கல்யாணத்தை நிப்பாட்டி என்னை கல்யாணம் பண்ண போகிறேன்னு சொல்ல போகிற பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீ எல்லாம் சொன்னால் திருந்தவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து வீரா வந்து கிளம்பிடுறாங்க. அடுத்து வந்து பத்திரிக்கையெல்லாம் பிரிண்ட் அவுட் அடித்து வீட்டுக்கு வந்துருச்சு. வீட்டுக்கு வந்தவொடனே நம்ம ராமச்சந்திரன் சொல்கிறாங்க, முருகன் கோயிலில் ஒரு அஞ்சு பத்திரிக்கை வச்சு சாமி கும்பிட்டு அங்கே ஃபஸ்ட்டு பத்திரிக்கை வச்சுருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே வந்து கண்மணி வந்து கோலை போடுறாங்க, மாமா எங்களுக்கு சாமியே நீங்கள் தான், உங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு பத்திரிக்கை வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே இவங்க இருக்காங்கல்ல நம்ம கண்மணியோட அம்மா, ஆமாண்ணே நீங்கள் வாங்கிக்கோங்கண்ணே, எங்கள் குடும்பத்தையே நீங்கள் தானே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிவிட்டு அவங்க வந்து வாங்கிக்கிறாங்க. சரி எல்லாருமே கம்பல் பண்ணுறாங்க, வள்ளி முத கூட அண்ணே வாங்கிக்கணே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி கொடுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா அங்கிட்டு சம்மந்தி அப்படின்னு சொல்லிட்டு அரவிந்த் அவங்க அப்பா சம்மந்தி சம்மந்தம் பண்ணாங்கல்ல, அவங்கெல்லாம் வர்ற மாதிரி காட்டுறாங்க. வாங்க சம்மந்தி வாங்க சம்மந்தி உள்ளே கூப்பிட்றாங்க. இந்தாங்க சம்மந்தி பத்திரிக்கை அடிச்சிருக்கோம், உங்களுக்கு வைக்கிறதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னு சொல்ல உடனே சரி வாங்கிக்கிறாங்க.
வாங்கின உடனே என்ன சம்பந்தி இப்படி ஒரு ஃபங்க்ஷன் கல்யாணம் நடக்க போது ஒன்றும் விறுவிறுப்பு இல்லாமல் இருக்கே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன சம்பந்தி எல்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை மெகந்தி ரிசப்ஷன் இந்த மாதிரி ஃபங்க்ஷன்லாம் வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் சவுத் சைடு அதுங்கிட்டு வட மாநில சைடு தானே வைப்பாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ராகவன் சொல்கிறாரு. ஆனால் இல்லை தம்பி, இப்போ எல்லா ஃபாரினில் இருக்கிற மெத்தடே இங்கே வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம அரவிந்தோட ஃப்ரெண்டு வந்து மெகந்தி ஃபங்க்ஷன்லாம் வைக்கலையா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. அது மட்டும் இல்லாமல் எங்கள் சொந்தக்காரங்கெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க, எப்போ மெகந்தி ஃபங்க்ஷன் வைக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் கேட்டுட்டு வீராவுக்கு வந்து மனசே கேட்க மாட்டேங்குது, என்ன இவங்க இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ராமச்சந்திரன் நாயக் எடுத்த வந்து அதை சமாளிக்காரு. சாரி சம்பந்தி, நானும் மறந்துட்டேன், சரி இருக்கட்டும் வச்சிரும், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சம்பந்தி காசு வேணா சொல்லுங்கள் நான் தரேன் அப்படிங்கிற மாதிரி சும்மா புளி விடுறாரு ஒரு ஆனந்தோட அப்பா. அதெல்லாம் வேணாம் சம்பந்தி நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. வீரா வந்து கண்மணிக்கிட்ட ஏய் வேணாம் சொல்லுடி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் பேசாம இரு, அதெல்லாம் மாமா பார்த்துக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக இருந்துக்கிறாங்க. அடுத்து வந்து மாறன் இவங்க பேசுகிறது கேட்டோன்னே இவர் ரூமுக்கு போயிடுறாங்க. பின்னாடியே வந்து நம்ம வீரா இருக்காங்களா, வீரா ஒரு பத்திரிக்கை கொண்டு போகிறாங்க. அதில் வந்து மாறனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து அவங்க இவங்களோட பேர் எழுதி பத்திரிக்கை இந்தா பத்திரிக்கை எப்படி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவர் வந்து கவலையாக இருக்கார். ஏன் இப்போ கவலையாக இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, உன்னை லவ் பண்ணுறேன் அதனால தான் கவலையாக இருக்கேன் அப்படின்னு மனசுக்குள்ளே நினைக்காரு. சரி இப்போ என்ன பிரச்சனை, பத்திரிக்கை தானே கொடு கொடுத்துட்டு போ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உனக்கு கொஞ்சம் கவலையாக தான் இருக்கும், இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. சரி இந்த பத்திரிக்கை உனக்கு தான் கல்யாணம் நடக்காதில்ல கொடு அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு போய் அதில் அரவிந்தன் இருக்கிற இடத்துல மாறன் எழுதி கொடுத்துட்டாங்க. இதெல்லாம் அங்கிட்டு இருந்து கண்மணி வேறு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்ன இவன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கான், இவன் அடங்கவே மாட்டானே, இவனுக்கு ஏதாவது ஒரு செக்கு வைக்கணும் போலே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த பக்கம் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தா என்ன நீ பத்திரிக்கையில் இப்படி பேர் எழுதிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. அது ஆமாம் உனக்கு தான் கல்யாணம் என் கூட தான் நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி வந்து மாறன் சொல்கிறாங்க. நீ எல்லாம் சொன்னால் திருந்தவே மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு பத்திரிக்கை அவனுக்குள்ளே வீசி எறிஞ்சிட்டு போயிடுறாங்க. பின்னாடியே வந்து மாறன் வந்து ஏ வீரா வீரா அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே போகிறாங்க. கண்மணி போய் பத்திரிக்கை எடுத்து பார்க்காங்க என்ன தான் எழுதியிருக்கான்னு சொல்லிட்டு. அதில் மாறன் எழுதியிருக்குல்ல, அதை பார்த்தோன்னே அவங்க பயங்கரமாக ஷாக் ஆயிடுறாங்க. இவனை சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அடுத்த சீனில் பார்த்துக்கிட்டோம்னா கண்மணிக்கு வந்து அந்த அரவிந்த் வந்து கால் பண்ணுறாரு. நான் ஒரு மாடர்ன் ட்ரெஸ் எடுத்து வச்சுருக்கேன், அந்த ட்ரெஸ்ஸை வந்து மெஹந்திக்கு வந்து வீரா போடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவெல்லாம் போட மாட்டா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் சொன்னால் தான் கேட்பான்னு கேள்விப்பட்டேன், ப்ளீஸ் எனக்காக பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி நான் சொல்லி பார்க்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வீரா கிட்ட கீழே வந்து சொல்கிறாங்க. கண்மணியோட அம்மா வேறு இருக்காங்க. உனக்கு வந்து அரவிந்த் வந்து ஒரு நல்ல ட்ரெஸ் எடுத்திருக்காரா, மாடர்னாக இருக்குமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் மாடர்ன் ட்ரெஸ் எல்லாம் போட மாட்டேன்னு சொல்லியிருக்கேன், எனக்கு ட்ரெஸ் எல்லாம் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து அங்கிட்டு இருந்துக்கிட்டு நம்ம வள்ளி வந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க. மாறன் அந்த பக்கம் தற்செயலாக நடந்து வராங்க. எவ்வளவோ யாருமே எவ்வளவோ சொல்லியுமே போட மாட்டேன்னு சொன்னவங்க மாறனை பார்த்தோன்னே, ஓ அவரா எனக்காக ஆசையாக எடுத்து கொடுத்துருக்காரு, சரி அதை போட்டுக்குருவோம், நம்மளும் அதை போட்டால் தான் நல்லதாக இருக்கும், திருப்பி வேண்டாம்னு சொன்னால் அவர் தப்பாக நினச்சிக்குவார், எனக்காக பிரியப்பட்டு எடுத்து கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சீனை போட ஆரம்பிச்சிடுறாங்க வீரா. இதெல்லாம் கேட்டுட்டு மாறன் வந்து கவலையை போகிற மாதிரி கவலையில் போகிற மாதிரி காட்டுறாங்க. அங்கிட்டு பார்த்தா நம்ம வள்ளி வந்து என்ன இவ்வளோ நேரம் போட மாட்டேன்னு அடம் பிடிச்சிக்கிட்டு இருந்தா நம்ம மாறனை பார்த்தோன்னே வாங்கிக்கிறேன்னு சொல்கிறாளே, அப்போனா இவளுக்குள்ளே ஏதோ இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த எபிசோட வந்து முடிச்சிடுறாங்க.